பிரபஞ்ச பேராற்றல் சக்திக்கும் எனது குலதெய்வத்திற்கும் மற்றும் என்னுடைய இஷ்ட தெய்வங்களையும் வணங்கி, என்னுடைய ஜோதிட குருமார்களையும் வாஸ்து குருமார்களையும் வணங்கி இந்த வீடியோவை சமர்ப்பிக்கிறேன். இந்த வீடியோவில் சனியினுடைய சாபம் பெற்ற நட்சத்திரங்கள் என்ன, அதனுடைய பாதிப்புகள் என்ன, அதற்கான தீர்வுகள் என்ன அப்படின்றத பார்க்க போறோம். இந்த வீடியோவை லைக் பண்ணிட்டு வீடியோ பாருங்க. ஏன்னா அப்பதான் யூடியூப் அல்காரிதம் இந்த வீடியோவை பல நல்லுள்ளங்களுக்கு கொண்டு போய் சேர்க்கும். இந்த ஒரு உதவியை எனக்காக செய்யுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சனியினுடைய சாபம் பெற்ற நட்சத்திரங்கள். இப்போ சனி அப்படின்னாலே கர்மக்காரகன், சரிங்களா? சனி அப்படின்றது கர்மக்காரகன், கர்மக்காரகன், தொழில்காரகன். தொழில்காரகத்துல அடிமை வேலை, அடிமை வேலை அப்படின்றது சனி பகவானுடைய காரகத்துவம். இதுல வந்து பாத்தீங்கன்னா சனியினுடைய சாபம் பெற்ற நட்சத்திரங்கள் வந்து பாத்தீங்கன்னா புனர்பூசம், சுவாதி, அடுத்தது அவிட்டம். இது எல்லாமே வந்து சனியினுடைய சாபம் பெற்ற நட்சத்திரங்கள். இதுல புனர்பூசம் அப்படின்றது குருவினுடைய நட்சத்திரம், சுவாதின்றது ராகுவினுடைய நட்சத்திரம், அவிட்டம் அப்படின்றது செவ்வாயினுடைய நட்சத்திரம். ஸோ இதுல புனர்பூசம், சுவாதி, அவிட்டம் இந்த மூணு நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு சனியினுடைய சாபம் இருக்கிறது அப்படின்னு அர்த்தம். இதுல பாருங்க, சனினா என்ன? கர்மக்காரகன், தொழில்காரகன். தொழில வந்து அடிமை வேலை, வேலைக்கு போறது அப்படின்றது சனிதான். ஸோ இவங்க வந்து பொதுவான நடைமுறைப்படி சனி சாபம் பெற்றவங்க எப்படி இருப்பாங்க அப்படின்னா, இவங்க வந்து ரொம்ப முயற்சி பண்ணுவாங்க, ஆனா அந்த முயற்சிகள் வெற்றி கொடுக்காது. ஒரு சிலர் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ஈஸியா அந்த போதை வஸ்துக்களுக்கு போயிடுவாங்க. ஃப்ரெண்ட்ஸ் கூட போவாங்க, சும்மா மோந்து பாக்குறேன்னு சொல்லி ஒரு மூடி வாங்குவாங்க, அதுல இருந்து கண்டினியூ பண்ணிடுவாங்க. ஸோ இவர்கள் ரொம்ப கடின உழைப்பாளிகளா இருப்பாங்க. ஆனா அந்த உழைப்புக்கேத்த பலன் அப்படின்றது இவங்களுக்கு கிடைக்காது. ஸோ இது வந்து பொதுவான பலன். இதுல நாம வந்து ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் பார்க்கணும் அப்படின்னா, புனர்பூசம் இந்த நட்சத்திரத்துல பிறந்தவங்க வந்து எப்படி இருப்பாங்க அப்படின்னா, குழந்தைகளுடைய எதிர்காலத்திற்காக மிக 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 கடினமாக உழைக்கக்கூடியவர்களா இருப்பாங்க.
குழந்தைகளுடைய நலன்தான் பெருசு அப்படின்ற மாதிரியே உங்களுடைய எண்ணங்கோட்டங்கள் ஓடிக்கிட்டு இருக்கும். ரொம்ப கஷ்டப்படுவாங்க. ஆனா அதுக்கு எதிர்பார்த்த பலன் அப்படின்றது அந்த குழந்தைகள் சைட்ல இருந்து கிடைக்காது. ரெண்டாவது, இவங்களும் குழந்தைகளுக்காக செய்யணும்னு நினைக்கிற விஷயங்களை செய்ய முடியாம போறது, இந்த மாதிரியான விஷயங்கள் நடக்கும். அடுத்ததான் வந்து பாத்தீங்கன்னா சுவாதி, ராகுவனுடைய நட்சத்திரம். இவங்களுக்கு வந்து ஆசைகள் அதிகமாக இருக்கும். இந்த ஆசைகள் வந்து பாத்தீங்கன்னா பிற்காலத்துல இவங்களுக்கே பெரிய பிரச்சனைகள் தான் வந்து முடியும். முக்கியமா முதல்லயே சொன்ன இந்த 3 பேருமே வந்து போதை வஸ்துக்களுக்கு ரொம்ப சீக்கிரமா வந்து உட்பட்டுருவாங்கன்னு சொன்னேன். அதுல ரொம்ப முக்கியமானவங்க ராகுவினுடைய நட்சத்திரம் கொண்ட இவங்க தான். ஸோ இவங்க வந்து பாத்தீங்கன்னா தீய பழக்க வழக்கங்களுக்கு ரொம்ப எளிதிலே வந்து ஆட்பட்டுருவாங்க. ஸோ இவங்க வந்து எல்லா விஷயத்திலையுமே கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கிறது அப்படின்றது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அடுத்ததான் வந்து பாத்தீங்கன்னா செவ்வாய். செவ்வாய் அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா அவிட்டம், அவிட்டத்துல செவ்வாய், சரிங்களா? ஸோ இப்போ இதுல இவங்க வந்து பாத்தீங்கன்னாக்க கடன் வாங்குறதுலையும் சரி திருப்பி கட்டுறதுலையும் சரி ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்க வேண்டிய ஒரு நட்சத்திரம் தான் இந்த அவிட்ட நட்சத்திரம். இது வந்து பாத்தீங்கன்னா நம்ம கர்ம ஜோதிடத்துல நாங்க வந்து கர்ம நட்சத்திரம்னு கூட சொல்லுவோம் அவிட்ட நட்சத்திரத்தை. ஸோ இவங்க வந்து பாத்தீங்கன்னாக்க முடிந்த வரை கடன் வாங்காமல் கையில் இருப்பதை வைத்து சமாளிப்பது அப்படின்றது ரொம்ப சிறப்பான ஒரு விஷயமா இருக்கும். அதுக்கு மேல இவங்க கடன் வாங்கிட்டாங்க அப்படின்னா திரும்ப செலுத்துவது ரொம்ப ரொம்ப கஷ்டப்படணும். அதே நேரத்துல நிறைய அவமானங்களை சந்திக்க வேண்டியதா இருக்கும். ஸோ இப்போ இந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்குமே நாம வந்து பார்த்துட்டோம். இந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்குமே பொதுவான விஷயங்கள் அப்படின்றது தொழில் முன்னேற்றம் இல்லாதது, வருமானம் குறைவாக இருப்பது, கடன் அப்படின்றது. அடுத்ததா வந்து பாத்தீங்கன்னாக்க போதை வஸ்து ஆசை. ஸோ இந்த விஷயங்கள்ல நீங்க வந்து ஏதாவது ஒரு விஷயங்கள்ல மாட்டி இருக்கிறீங்க அப்படின்னா நீங்க என்ன பண்ணா தப்பிக்கலாம் அப்படின்னா முதல்ல செல்வம் வர்றதுக்கான வழியை நான் சொல்லிடுறேன், சரிங்களா? செல்வம் வரணும் அப்படின்னா நீங்க செய்ய வேண்டியது சனி பகவான் அப்படின்றது கர்மக்காரகன், சரிங்களா? கர்ம காரகன். சோ உங்களுடைய முன்னோர்களுக்கு வருடம் தவறாமல் திதி கொடுப்பது. எப்படிங்க? முன்னோர்களுக்கு வருஷம் தவறாம திதி கொடுக்கிறது ஒண்ணு. ரெண்டாவது, உங்களுடைய வீட்டிலோ அல்லது பக்கத்திலோ அல்லது ஆசிரமங்களிலோ வயதானோர் இருந்தால், எப்படிங்க? வயதானோர் இருந்தால் அவர்களுக்கு தேவையான பணிவிடைகள் மற்றும் உதவிகளை செய்வது.
மூன்றாவது, சனி பகவான் அப்படின்றது கால் இல்லையா, நம்மளுடைய லெக், கால். ஸோ கால் ஊனமான குழந்தைகளுக்கு, இப்போ குருனா குழந்தைகள் இல்லையா, ஸோ கால் ஊனமான குழந்தைகளுக்கு தேவையான உதவிகளை செய்வது, அவர்கள் நடப்பதற்கு தேவையான உதவிகளை செய்வது. மேலும் வயது முதிர்ந்தோருக்கு, எப்படிங்க, வயது முதிர்ந்தோருக்கு மற்றும் குழந்தைகளுக்கு, நல்லா புரிஞ்சுக்கோங்க, வயது முதிர்ந்தோர்ன்றது சனி, குழந்தைகள் அப்படின்றது குரு. சோ இவர்களுக்கு சனியின் காரகத்துவமான செருப்பு தானம் செய்வது சிறப்பு. உங்களுடைய நீங்கள் வாங்கி கொடுத்த செருப்பை போட்டுட்டு அவங்க நடக்கும் பொழுது செருப்பு தேய தேய உங்களுடைய கஷ்டங்களும் கர்மாக்களும் தீரும் என்பது நிதர்சனமான உண்மை. இது பல பேருக்கு நான் சொல்லியிருக்கேன், அவங்களும் செஞ்சிருக்கிறாங்க. சரிங்களா? ஸோ இந்த விஷயங்களை செஞ்சு உங்களுடைய சனி சாபத்திலிருந்து தப்பித்துக் கொள்ளுங்கள். சரியா? அடுத்த வீடியோவிலே ராகுவினுடைய சாபம் பெற்ற நட்சத்திரங்கள் என்ன, அதனுடைய பாதிப்பு என்ன, அதற்கான தீர்வு என்ன அப்படின்றத அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஸோ இந்த வீடியோவில் நீங்க இந்த நட்சத்திரக்காரங்களா இருந்தா உங்களுடைய நடப்பு நிகழ்வுகள் நான் சொன்னதோட ஒத்து போகுதான்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்க. மற்ற வியூவர்ஸும் தெரிஞ்சுக்கிட்டோம். ஸோ உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி என்னுடைய மற்ற கிரக காரகத்துவத்தோட சாபங்களும் நான் வீடியோவாக போட்டிருக்கேன், அந்த வீடியோக்களையும் பாருங்க. உங்களுக்கு இனிமேலும் காலங்கள் சிறப்பானதாக அமையட்டும்னு சொல்லி இந்த வீடியோவை முடிக்கிறேன். நன்றி.